லூக்கா நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அன்பானவர்களே, இந்த கேள்விக்கான பதிலை வேதத்தின் ஏராளமான பகுதிகளில் ஆ ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் நாம் பார்க்கலாம். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? இயேசு கிறிஸ்து யார் என்று உங்களை பார்த்து இப்போ ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வீங்க? ஒரே வார்த்தையில் முடிச்சிருவீங்க, அவர் கடவுள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற பெருவாரியான மனிதர்கள் அவரை பலவிதமாக யோசிக்கிறார்கள். உண்மையாகவே ஒரு மனிதன் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து யார் என்று அறிய வேண்டும். யோவான் நற்செய்தி நூல் பதினேழாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எப்படி ஆண்டவரை அறிவது? சில வசனங்களை வாசிங்க பார்க்கலாம். நீங்கள் வேதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள், வசனத்தை நானே வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். மனுமக்களை உண்டாக்குவதற்கு மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை ஊதி மனுஷனை உண்டாக்கினார் அல்லவா? முதல் மனிதனாகிய ஆதாமை எப்படி உருவாக்கினார்? அவனை உருவாக்கும் முன்னால் ஆண்டவர் தேவன் சொன்னது என்ன? நம்முடைய ரூபத்தின்படியும் நம்முடைய சாயலின்படியும் மனிதனை உருவாக்குவோமாக. நம்முடைய என்று பன்மையிலே வருகிறது. ஏன் பன்மையில் வருது? நம்முடையன்னா அங்கே எத்தனை பேர் இருந்தாங்க? பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தாவியானவர், மூன்று பேரும் ஆதியிலே இருந்தார்கள். இந்த மூன்று பேரில் யாருடைய உருவத்திலே மனுஷனை ஆண்டவர் உருவாக்கினார்? இப்பொழுது நாம் இருக்கிறோம் அல்லவா, கண்ணு, மூக்கு, காது, கை, காலு, வயிறு, இப்படி இந்த உருவம் என்பது ஆதியிலே தேவன் ஏன் எப்படி படைத்தார் என்றால், தேவனாகிய கர்த்தர் உருவமற்றவர், தேவன் ஆவியாய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உருவமற்றவர், அவர் பேரே பரிசுத்த ஆவியானவர்.
இன்னொருவர் இருக்கிறார். யார்? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவும் அன்றைக்கு உருவமற்றவராகத்தான் இருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணிலே வரும்போது அவர் எந்த உருவத்திலே வர வேண்டும் என்று தேவன் தீர்மானித்தாரோ அந்த உருவத்திலே அன்றைக்கே ஆதாமை ஆண்டவர் படைத்து விட்டார். அப்போ இயேசு கிறிஸ்து எங்கேருந்தே தொடங்குறாரு? ஆதியிலே ஆரம்பிக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்பவர்கள் ஆதியிலே இருந்தார்கள். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று எழுதப்பட்ட வசனம், அதனுடைய உண்மையான திருப்புதலின்படி ஆதியிலே தேவர்கள் வானத்தையும் பூமியையும் படைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். தேவர்கள் என்றால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஆகவே இயேசுவானவர் ஆதியிலே இருந்தவர். அடுத்த ஒரு வசனம் வாசியுங்கள். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனம். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தின் ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. யார் அந்த வார்த்தை? அப்போஸ்தலன் யோவான் சொல்லுகிறார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அந்த வார்த்தை யார்? பதினாலாம் வசனத்தை பாருங்கள். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யார் அந்த வார்த்தை? இயேசு கிறிஸ்து. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இதைத்தான் சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் ஆதியிலே இருந்தவர். இன்றையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் மண்ணிலே மனிதனாக அவர் மாமிசத்திலே வந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் என்பது என்ன? அவருடைய அதிகாரம் எவ்வளவு பெரியது என்பதை யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே காணலாம். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அதாவது பதிமூணாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்து சீஷர்களுடைய கால்களை கழுவின அந்த சம்பவம் வருகிற அதிகாரம். அந்த அதிகாரத்திலே நாம் காண்கின்றோம், இயேசு கிறிஸ்து பிதா தம்முடைய கையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும், தாம் பிதாவிடத்திலிருந்து வந்ததையும் பிதாவிடத்திற்கு போகிறதையும் அறிந்து ஆசனத்தை விட்டு எழுந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நன்றாய் கவனியுங்கள். தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். எல்லாம்னா அவருடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படாதது எதுவும் இல்லை.
இன்னொரு வசனத்தை பாருங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த வசனம் எப்பொழுது எழுதப்பட்டது என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து சீஷர்களுக்கு காட்சி கொடுத்த பொழுது அவர் சீடர்களை அருகிலே அழைத்து சமீபத்தில் வந்து அவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானம் என்றால் என்ன? நல்ல நிலவில்லாத மேகமில்லாத இரவு நேரத்திலே நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்தால் என்ன பார்க்கலாம்? ஏராளமான நட்சத்திரங்களை பார்க்கலாம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பெரிய பெரிய சூரியன்கள். அந்த சூரியன்களுக்கெல்லாம் கோள்கள் இருக்கின்றன. இந்த அண்ட வெளியிலே இன்னும் ஒளி பூமியை வந்து சேராத நட்சத்திரங்களும் இருக்கிறதாம். எவ்வளவு பெரிய பரந்த ஒரு அண்ட வெளி, பரமண்டலம், இவற்றை படைத்தவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே எல்லாவற்றிலும், வானத்திலும் பூமியிலும், பூமி என்றால் பூமியிலே வாழ்கிற மனிதர்கள், ஜீவ ஜந்துக்கள், மரம் செடி கொடிகள், கடல், எல்லாவற்றிலும் அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அடுத்து இன்னொரு வசனம் வாசிங்க. அவருடைய ஜீவன் எப்படிப்பட்டது என்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஐந்து இருபத்தி ஆறு, பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவன் உடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவன் உடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. பிதாவாகிய தேவன் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர். அல்பா ஒமேகா என்று சொல்வார். அவருக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவர் தம்மில் தாமே ஜீவன் உள்ளவர். அதாவது நமக்கு இருக்கிற ஜீவன் தம்மில் நம்ம தம்மில் தாமே இருக்கிற ஜீவன் அல்ல. நமக்கு இருக்கிற ஜீவன் என்ன? நம்ம ஜீவன்லாம் ஒரு நாள் புறப்பட்டு நம்ம விட்டு வெளியே போயிடும், இந்த உடலை விட்டு வெளியே போயிடும். இந்த உடல் இந்த ஜீவன் வாழ்வதற்கு தகுதி இல்லாத இடமா மாறிட்டுன்னு வைங்க, ரொம்ப மோசமான நிலையை எட்டி விட்டது என்றால், சரி இந்த உடம்புல வாழ முடியாதுன்னு இந்த ஜீவன் என்ன செய்திரும்? உங்கள்கிட்ட என்னுடைய உங்கள்கிட்ட கேட்டுட்டு போகுமா? இல்லை தன்னாலே போயிருமா? கேட்குமா? நான் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கட்டுமான்னு கேட்குமா? கேட்காதா? கேட்காதில்ல, அதுவாக புறப்பட்டு போயிடும். நான் சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் இரு அப்படி சொல்ல முடியாது, இல்லை சீக்கிரம் போயிரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த அதிகாரம் உண்டு, தம்மில் தாமே ஜீவன். அதனால தான் சிலுவையில் மொழிந்த ஏழாவது வார்த்தையில இயேசு சொன்னார், பிதாவே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார். அவர் விட்டால் தான் ஜீவன் போகும். ஆகவே அவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறார், பிதாவை போல. இன்னொன்று பாருங்கள், இந்த உலகத்தை ஆண்டவர் நியாயம் தீர்க்க போறாரு. யாரை வச்சு நியாயம் தீர்ப்பார்? யார் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிறார்கள்? இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்கள் பிறந்து விட்டார்கள், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை கோடி பிறக்க போகிறதோ, மரணமடைய போகிறதோ, எல்லாருக்கும் ஒரு நியாய தீர்ப்பு உண்டல்லவா? இந்த நியாய தீர்ப்பை கொடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், இயேசு மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியினால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் அவருக்கு அந்த அதிகாரம்? ஏனென்றால் அவர் உங்களை போல இன்னும் என்னை போல இந்த மண்ணிலே மனுஷனாக வந்து பிறந்தவர். மனிதனுடைய பாடுகளை எல்லாம் நன்றாய் அறிந்தவர். மனிதர்கள் எவ்வளவுதான் பாடுகளை பட்டாலும், எவ்வளவு பாவ சோதனை வந்தாலும் அவற்றை வென்று வாழ்வதற்கு முடியும் என்று சொல்லி சாதித்து காட்டியவர், நமக்கு முன்மாதிரியானவர். ஆகவே யாரும் வந்து மனுஷனாக பிறந்தவன் அப்படி ஒன்றும் வாழ முடியாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இயேசு மனிதனாய் பிறந்து ஒரு ஏழையின் வீட்டிலே வாழ்ந்து கஷ்டப்பட்டு நேர்மையாக நின்று என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும் என்று கேட்டவர். ஆகவே நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை அவருக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். யோவான் நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தை பார், பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொன்னவர். என்னை கண்டவன் பிதாவை கண்டான். ஆகவே பிதா வேறு, இயேசு வேறு, பரிசுத்தாவி வேறு என்று சொல்லக்கூடாது. மூன்று பேர் மூன்று பேர் தானா? ஆமாம், மூணு பேர் மூணு பேர் தான். மூணு பேரும் ஒருத்தர் தானா? ஆமாம், ஒருத்தர் தான். இதை மனித அறிவுக்கு இது எட்டாத ஒரு விஷயம் அன்பானவர்களே. இன்னொரு அருமையான வசனத்தை பாருங்கள். யோவான் நற்செய்தி நூல் பதினெட்டாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்கள். இந்த சம்பவம் நடந்தது கெதரோன் ஆற்றுக்கு அப்புறம் ஒரு தோட்டத்திலே வியாழன் மாலையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போனார். அப்பொழுது யூதாஸ் வந்து அவரை காட்டி கொடுக்க வந்தான். இயேசு கிறிஸ்து கேட்டார், யாரை தேடுகிறீர்கள் என்று. அவர்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று சொன்னார்கள். நான் தான் என்று சொன்னார். அந்த வசனம் என்ன சொல்கிறது? நான் தான் என்று அவர் சொன்ன உடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். ஏன் விழுந்தாங்க? ஏன் விழுந்தார்கள் என்றால், பிதாவாகிய தேவன் தமக்குத்தாமே சூட்டிக்கொண்ட பெயர்தான் I am. I am who I am. யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்களிலே மோசே கேட்பார் தேவனை பார்த்து, இந்த ஜனங்களிடத்தில் போய் உங்களுடைய ஆண்டவர் கூப்பிடுறாருன்னு சொன்னால் அவருடைய பெயர் என்னன்னு கேட்பாங்களே. அப்பொழுது பிதாவாகிய தேவன் சொன்னார், I am who I am. நான் யாரோ அவர்தான் நான், இருக்கிறவராகவே இருக்கிறேன். அந்த பெயரை உச்சரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து தகுதி படைத்தவர். ஆகவே அந்த பெயரை அவர் உச்சரித்த உடனே அந்த பெயருடைய வல்லமைக்கு முன்னால் நிற்க முடியாதபடிக்கு எல்லாரும் பின்னிட்டு தரையிலே விழுந்து விட்டார்கள். இன்னொரு வசனம் பாருங்கள், எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு ஒரு வாசியுங்கள். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நானே வாசிக்கிறேன். குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றைக்கும் உள்ளது. ஒன்பதாம் வசனம், நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன். இந்த வசனம் ரொம்ப தெளிவாக பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் ஒரே நிரப்பிலே வைக்கிறது பாருங்கள். தேவனே உம்முடைய தேவன். இந்த வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தில் ஆறு ஏழு ஆகிய வசனங்களிலே வருகிறது. தேவனே உம்முடைய தேவன். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை என்று பாருங்கள். இந்த அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் உட்கார்ந்து நல்லா வாசிக்கணும். அப்பதான் இயேசு கிறிஸ்து யார் என்பது நமக்கு புலப்படும். இயேசு கிறிஸ்து யார் என்று புலப்பட்டால்தான் அவரை அறிகிற அறிவு நமக்குள்ளே வருவது தான் நித்திய ஜீவன். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபதை வாசியுங்கள். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். நித்திய ஜீவனை அருளுவதற்காக இந்த உலகத்துக்கு வரப்போகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே.